ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருவொற்றியூர் கிளை சங்கத்தின் சார்பில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று மகான் நந்தீஸ்வரர் அன்னதான கூடத்தில் மாலை ஆறு மணி அளவில் தைப்பூசம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு ஞானியர்களின் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அதன் பிறகு அன்னதானமாக சுமார் நூற்று இருபது நபர்களுக்கு பிரிஞ்சி, வெங்காய பச்சடி, கேசரி மற்றும் கஞ்சி ஆகியவை ongarakudil ஆசான் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதான உபயதாரர் திரு சுந்தரமூர்த்தி, திருமணி, செல்வி நந்தினி குடும்பத்தினர். இவர்களுடைய மகன் செல்வன் தனிஷ் முதலாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு உபயம் செய்துள்ளார்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.